சில இறைவன்களுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணுறது இல்லைங்க. அந்த மாதிரி நிறைய கோயில் இருக்குங்க. அதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவன் அபிஷேக பிரியருங்க, பெருமாள் அலங்கார பிரியருங்க. சிவன் வந்து அபிஷேகம் பண்ண பண்ண சந்தோஷப்படுவா அப்படிங்களாமா. பெருமாளுக்குன்னு எவ்வளோ அலங்காரம் பண்ணி பாருங்க, அந்த திருப்தின்றதை கொடுக்காது. இன்னும் இங்கே பண்ணலாமா, அங்கே பண்ணலாமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா, சந்தனம் வைக்கலாமா, இது ஜோடிக்கலாமா, இன்னும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியே போயிட்டுருக்குங்க. ஸோ அப்போ சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியருங்க. அப்போ சிவன் அக்னி விஸ்வரூபமாக அவரது உஷ்ணத்தை தணிக்குகின்ற விதமாக ஆறு கால பூஜைகள் அபிஷேகங்கள் வந்து சிவனுக்கு நடக்குங்க. சிவன் ருத்ரன் இல்லையா, அதனால் அவருடைய கோபங்களை குறைக்கணுங்க. அதுக்கு தான் சிவன் கோயிலில் ஆறு கால பூஜை பண்ணுவாங்க. ஸோ சிவாலயத்தில் பிரசாதமாக வழங்கப்படுகிறதுங்க. அது விபூதி சாந்த நிலைகள் கொடுக்கும். அந்த பஸ்பங்களாகி கடிச்சு சாம்பலாக நிற்கிது இல்லைங்களா, அதை விபூதியாக வந்து சிவன் கோயிலுக்கு கொடுக்குறாங்களாம். இது அவர் எப்பொழுதும் நீரிலேயே இருப்பதால் தான் பெருமாள் கோயில்களில் தீர்த்தம் கொடுக்குறா அப்படிங்க. பெருமாள் வந்து சாந்த ஸ்வரூபம், அமைதியை விரும்பி அப்போ அந்த நீர்நிலையில் பெருமாள்கள் இருக்கிறதும், ஸோ அது சார்ந்த அமைப்புகளில் பெருமாள் இருக்கிறதும், சாந்த ஸ்வரூபமாக இருக்கிறதும் தான். அதனால தான் பெருமாள் கோயிலில் தீர்த்தமாக கொடுக்குறாங்க, துளசி போட்டு தீர்த்தமாக கொடுக்குறாங்க. அப்போ இங்கே சிவனுக்கும் பெருமாளுக்கும் இந்த அபிஷேக நிலைகளில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாங்க வித்தியாசம். இந்த சூட்சுமத்தை உணர்த்துவதே எல்லா ஊர்களும் சிவாலயங்கள் ஒரு புறம், பெருமாள் கோயில்கள் மறுபுறமும் அமைக்கப்படுறாங்க. ஸோ எங்கே சிவாலயங்கள் இருக்குதோ அங்கே மறுக்கா அதுக்கு முன்னாடிக்கு பின்னாடி பக்கத்தாலிங்க எங்கேயாவது பெருமாள் கோயிலும் இருக்குங்க. ஸோ இதுதான் அதனுடைய ஆன அமைப்புகள். சிலைகளுக்கு தினமும் அபிஷேகம் என்று நடைபெற்றும் இருக்கிறதுங்க. தோஷங்கள் செய்யப்பட்ட சிலைகள் ஆனதால் அதுக்கு வந்து மூர்த்தி நிலைகள் என்றும் பெயர் கொடுக்குங்க. சிலைகளுடன் வரும் ஒரு முறை ஒரு மாதம் கால அளவிற்கு தைல காப்புகள் எனப்படும் மூலிகைகளால் ஆன எண்ணெயும் தடவி வைப்பார்கள். அந்த ஆலயத்திற்கு உரிய ஆகம விதிப்படி அபிஷேகங்கள், திருமஞ்சனம், தைல காப்பு முதலியவற்றையும் நான் அந்த பூஜைகளாக நம்ம அந்த பூஜை நேரங்களில் அதெல்லாம் செஞ்சு அந்த வாசனுள்ள திரவங்களும் புணுக்கு, ஜவ்வாதுங்க, அரகஜா இது போன்ற பொருட்களையும் அங்கே வந்து அணிவிக்கிற ஒரு நிலைகள்ன்றதும் கொடுக்குங்களாமா. ஸோ இதுதான் அதனுடைய அமைப்புகள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.